அடுத்த வாட்ஸ்அப் பேப்பரை பிரசன்ட் பண்றோம். இந்த இதுல ஆய்வு சிக்கல்களை பார்த்தோம்னா மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏராளமான இசைவர்கள் காணப்படுகின்றன. நாட்டார் இசையானது பல தனித்துவங்களை கொண்டு காணப்படுகின்றது. அவற்றுக்கு முதுகெலும்பாக தருக்கள் காணப்படுகின்றன. தருக்கள் என்பது கிராமிய இசையின் மெட்டினை அல்லது அந்த ராக சாயலை பொருளற்ற சொற்களான தலானா, திரளானா, தானியம் போன்ற சொற்களை கொண்டு பாடலின் தாளத்துக்கேற்ப பாடுவதாக காணப்படுகின்றது. மட்டக்களப்பின் தருக்களை தாளம், தாளக்கட்டு என்று கிராம பகுதிகள் அழைப்பர். இங்கு காவியம், கூத்து, வசந்தன், கொம்பு முறி, ஊஞ்சல், கும்மி, விவசாய பாடல் போன்ற கிராமிய பாடல்களில் தருக்கள் தொன்று தொட்டு காணப்படுகின்றன. இங்கு ஆய்வு பிரச்சனையாக நாட்டார் பாடல்களின் நிலவு வைத்து தருக்கள் இன்றியமையாதவையா இல்லையா என்பது ஆய்வு பிரச்சனையாக கொண்டு ஆய்வு நோக்கம் ஆய்வு பிரதேசத்தில் தருக்கள் நீண்ட காலமாக பல கிராமிய பாடல்களை பாடுகின்ற முறையினை அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு தெரிவிக்கும் வகையில் காணப்படுவதிலும் மீள்பார்வை செய்வதனையும் அதனை ஆவணப்படுத்தும் நோக்கிலும் ஆய்வு கட்டுரை எழுதப்பட்டுள்ளது. ஆய்வு முறையியல், கள ஆய்வு, விவரண ஆய்வு முறையியல், சமூக பண்பாட்டு ஆய்வு போன்ற முறையினூடாக ஆய்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆய்வு எல்லை மட்டக்களப்பு மாவட்டத்தில் காணப்படுகின்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடல்கள் ஆய்வு எல்லையாக கொள்ளப்பட்டுள்ளன. முதன்மை மூலாதாரங்களாக கள ஆய்வு பெறப்பட்டுள்ள அண்ணாவிமார் என்பவரது நேர்காணல்கள், இசை ஆற்றிகைகள், சடங்கு இசை ஆற்றிகைகள் என்பன முதன்மை மூலாதாரங்களாகவும், துணைமை மூலாதாரங்களாக ஆய்வு கட்டுரைகள், ஆய்வேடுகள், கூத்து பண்புகள் என்பன துணை துணைமை மூலாதாரங்களாக எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. தருக்கள் பற்றி பார்க்கின்ற போது தொல்காப்பிய காலத்திலே வண்ணம் என்ற சொற்பிரயோகம் காணப்பட்டது. தென்னா தெனானா என்ற சொற்பிரயோகம் பஞ்சமரவு என்ற இசை நூலில் காணப்படுகின்றது. இதே போன்று மட்டக்களப்பு பிரதேசத்தில் சந்தத்தை தரு என்று அழைக்கின்றனர். தருக்களை ஆயுர்வேதத்தில் தாள கருவிகள் வாசிப்பார்கள். தமிழிசையில் சந்தம் என்பதற்கு ஒப்பாக ஆயுர்வேதத்தில் தரு, தாளக்கட்டு போன்ற சொற்பிரயோகங்கள் காணப்படுகின்றன. பருவாங்கரை பகுதியில் தருவுக்கு பதிலாக தாளம் என அழைப்பார்கள். சந்தம் என்ற சொற்பிரயோகம் அங்கு பயன்படுத்துவதில்லை. இசை மரபிலும் கர்நாடக இசையிலும் சந்தம் என்ற சொல் செம்மை செம்மையாக சந்தம் என்ற சொல்லை பயன்படுத்துகின்றார்கள். கொம்புமுறை பாடலை பற்றி நாங்கள் பார்க்கின்ற போது ஆய்வு பிரதேசத்திலே இரண்டு வகையான தரு காணப்படுகின்றது. ஒன்று திரனானா தென்னானா தென்னானா தினம் தென்னானா தினனானம் தினம் தென் தென்னானா தினம் தென்னானா ஒன்று ஒரு தரு காணப்படும். அடுத்தது தன்னான தன தன்னானா தன்னானா தினம் தன்னானா. அப்புறம் ஒரு பாடலுக்கு இரண்டு மூன்று தருக்கள் என்று தருக்கள் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுகிறது. இங்கு சிலைக்கு குறிப்பிடப்படுகிறது. வசந்தனில் அறுபத்தி எட்டு வகையான வசந்தன் காணப்படுகின்றன. அந்த ஒவ்வொரு வசந்தனுக்கும் ஒவ்வொரு வகையான தருக்கள் காணப்படுவது இங்கு குறிப்பிடத்தக்க ஒன்று விடயமாக காணப்படுகிறது. காவியம் பொதுவாக இலங்கையிலே மட்டக்களப்பு பிரதேசத்திலே ஆகமம் சார்ந்த வழிபாடு, ஆகமம் சாரா வழிபாடு இரண்டு வழிபாடு காணப்படும். அங்கு ஆகம சாரா வழிபாட்டில் வழங்கப்படுகின்ற தெய்வத்தை நாட்டார் தெய்வம் என்று கூறுவதில்லை, சிறு தெய்வங்கள் என்று அழைப்பார்கள். அந்த தெய்வத்திற்கு காவியம் என்பது ஒரு முதுகெலும்பாக காணப்படுகின்றது. பொதுவாக இதற்கு முன்னே சில ஆய்வாளர்கள் சொன்ன கருத்துக்களுடன் என்ற ஒரு ஆய்வும் ஒரு பொருத்தப்பாடு காணப்படுகின்றது. காவியம் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் காணப்படுகின்றது. கண்ணையம்மன் காவியம் இருக்கின்றது, வதனமார் காவியம் காணப்படுகின்றது, குமரத்தன் காவியம் காணப்படுகின்றது, பெரியதம்பிரான் காவியம் காணப்படுகின்றது. காவியம் என்பது ஒவ்வொரு இறைவனுக்குரிய முதுகெலும்பாக அந்த வழிபாட்டு பத்ததி காணப்படுகிற வழிபாடாக காணப்படுகின்றது. அதை ஒட்டிய ஊர்சுற்று காவியத்திலே ஊர்கள் எந்தெந்த ஊரிலே எந்தெந்த சாமி வழிபடுகின்றதோ அதை பற்றிய அந்த ஊர்கள் பற்றிய பதிவுகளும் அந்த இறைவனை பற்றிய பதிவுகளும் ஒரே காவியத்தில் காணப்படும். இங்கே காவியத்தை பற்றிய தனித்துவம் பார்க்கின்ற போது இங்கு ஒரு நேரான ஒரு அதிர்வை கொடுக்கும். இதென்ன ஒரு அதிர்வை கொடுக்கும், ஒரு வகையான நேரான அதிர்வை கொடுக்கின்றதாக இந்த தரு காணப்படுகின்றது. பொதுவாக கண்ணையம்மன் சிறுதெய்வ வழிபாடுகள் வழிபட்ட போது பெண்கள் மடிப்பிச்சை எடுப்பார்கள். தீராத நோய்களை கொண்டு செல்கின்ற போது உடுக்கு அடித்து உடுப்பு அடித்து சொன்னாரி வாசித்து இசைக்கருவிகள் முழங்க சிலம்புகள் கொட்ட இந்த காவியம் பாடுகின்ற போது ஒருவரை ஒரு வகையான நம்பிக்கை இருக்கின்றவர்களுக்கு பொதுவாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரை கண்ணகி என்பது ஒரு குலதெய்வமாகவும் சிறுதெய்வ வழிபாடு என்பது ஒரு நம்பிக்கை தகுந்த ஆகமசார வழிபாடை விட ஆகமசார வழிபாடு அங்க ஒரு குலதெய்வமாகவும் ஒரு முக்கியமான இடத்தை கொடுக்கப்படுகின்றது. அதே நேரத்தில் அங்கு இந்த காவியங்கள் பாடுகின்ற போது தொற்று நோய் இருப்பவர்களுக்கு ஒரு வகையான உணர்வு ஏற்படுகின்றது, ஒரு வகையான மாய நோய்கள் ஏற்படுகின்றது, நம்பிக்கை இருப்பவர்களுக்கு மாற்ற காட்டுகின்றது. இது நாங்கள் வாழ்நாள் கண்டிருக்கின்றோம். இதற்கு உதாரணமாக பல ஆய்வு முன்னோடிய முன்னோட்ட முன்னோடிய முன்னோடிகளாக தங்கேஸ்வரி காணப்பட்டுள்ளார். பேராசிரியர் மௌனகுரு அவருடைய சில ஆய்வு கட்டுரைகள் இங்கு காணப்படுகின்றன. இந்த இப்படியான காவியத்துல உடுக்கடித்து அம்மானைக்காய் போட்டு ஒரு ஆர்த்திகை வடிவில் இடம்பெறுகின்ற போது அங்கே மக்களுக்கு ஒரு வகையான புரிதல், நோய்கள் குணமாக்குற தன்மை காணப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து இதை பார்க்கின்ற போது பொதுவாக முஸ்லிம்களுக்கு அரபி அரபிய இசைதான் மெயின் பிரதான இசையாக காணப்படுகின்றது. கிழக்கிலே காணப்படுகிற முஸ்லிம்களுக்கு தனித்துவமான இசை வடிவம் ஒன்று கிடையாது. இவர்கள் எங்களுடைய காணப்படுகின்ற தருக்களை உள்வாங்கி அரபி சொற்களை உட்புகுத்து அவங்களுடைய அவங்களுடைய நபிகளுடைய கருத்துக்களையும் அவருடைய இறைவன் கருத்துக்களை உள்வாங்கி அவர்கள் இசை வடிவமாக கொண்டு வார்கள். அங்கே எங்களை தருக்களுக்கு பதிலாக இவர்கள் அரபிய சொற்களை பயன்படுத்துகிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹி ஆதர் கண்டு போடியாரின் அருமை மகன் அப்துல் காதர். நான் இங்க சொல்லுவார் விஷயம் என்னன்னா, கிழக்குல காணப்படுற தருக்களை அவங்க உள்வாங்கி அரபிய சொற்களை பயன்படுத்தி தருக்களுக்கு ஈக்குவலாக அரபிய சொற்களை பயன்படுத்துறாங்க. அவர் தருவாங்க அவங்களுக்கு ஒரு இசை ஊடகத்தை உருவாக்குவதற்கு வழிகோலியாக இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதே போன்று தருக்களுக்கும் கர்நாடக இசை ராகங்களுக்குரிய ஒரு பொருத்தப்பாடு காணப்படுகின்றது. கொம்பு முறிப்பாடை பார்த்து நாங்கள் பார்த்தோம். போல பணி சேல பொய்துடுத்து அந்த மரபுல ஒவ்வொரு பாடல் நீங்க சுர நொட்டேஷன் எடுக்கின்ற போது ரீ ம த என்ற சுரங்கள் காணப்படுகின்றன. அந்த சுரங்கள் காணப்படுவது சுத்த சாதனை ராகத்தை ஒப்பிட்டு காணப்படுகின்றது. அடுத்ததாக ஆயுர்வேதத்துல மக்கள் வாழ்வியல்ல நோய் வறட்சி என்று வருகின்ற போது இந்த பாடல்களை பாடுவார்கள். ஆஹ் காவியம் பாடுகின்ற போது காவியத்திலும் சில சுரங்கள் வருகின்றது. சதசுரிஷபம், சாதாரண காந்தாரம், சுத்தமத்தியம் என்ற சுரங்கள் வருகின்றன. இந்த சுரங்கள் கரகரப்பிரியா ராகத்தை ஒட்டி நிற்கின்றன. தருக்கள் மட்டக்களப்பு இளம் சமுதாயத்தின் மத்தியில் பயன்பாட்டு வருவதற்கு என்ன ஆய்வாளர்களால் கூறப்பட்ட பரிந்துரைகள் என்னென்றால், பாடசாலை தமிழ் பாட புத்தகங்களில் தருக்களை சந்தங்கள் தொடர்பான நாட்டார் பாடல்களை தெளிவுடன் பாடப்பதிவு உள்வாங்குதல், பாடசாலை மட்டங்களில் தருக்களுடன் கூடிய நாட்டார் பாடல்களை உருவாக்கும் போட்டிகளை உருவாக்குதல், மூத்த கலைஞர்களை கொண்டு மூத்த கலைஞர்களுக்கு தெரிந்த அந்த நாட்டார் பாடல்களை ஒலிப்பதிவு செய்து இணையதளங்களிலும் சமூக ஊடகங்களிலும் பதிவிறக்கம் செய்யணும். சடங்கு பாடல்களை பாடும் கலைஞர்கள் அதை இளைஞர் யுவதிகளுக்கு பயிற்சி பட்டறைகள் மூலம் சொல்லிக் கொடுக்கலாம். முடிவுரையாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ஏராளமான நாட்டார் பாடல்கள் காணப்படுகின்றன. அந்த நாட்டார் பாடல்கள் நீண்ட கால நிலைவைக்கு தருக்கள் இன்றியமையாது. பல அண்ணா இறந்து விட்டார்கள், பாட்டிகள் இறந்து விட்டார்கள். அந்த தருக்களை ஒழுங்கா சொல்லிக் கொடுக்கறதுக்காக இல்லை. அந்த தருக்களை ஒழுங்கா முறைப்படி அவங்க ஒரு கைநிலையில கொண்டு வருவாங்கன்னு சொன்னா அந்த நாட்டார் பாடல்கள் இன்று வர காலங்கள் காலங்கள் கழிந்தும் இளம் சமுதாய மத்தியில வரும். இதுக்கு நாங்க கர்நாடக இசையை பார்த்தோம்னா கர்நாடக இசையில தியாகராஜ சிஷ்ய பரம்பரையாக இருந்தாலும் சரி, முத்துசுவாமி தீட்சிதர் சிஷ்ய பரம்பரையாக இருந்தாலும் சரி, நொட்டேஷன் என்ற சுரத்தாள குறிப்பை வைத்துக் கொண்டு எந்த கால பகுதியிலும் அவங்க என்ன செய்வாங்க, அந்த பாட்டை பாடலாம். ஏன் அந்த சுரத்துக்குரிய சாகித்யம் சுர நொட்டேஷன் வச்சுக்கொண்டு முறையாக இசை பயின்றவர்களால அதை எக்காலத்திலும் கற்க முடியும். இதற்கு ஈக்குவலாக எங்கட கிராம இசையில மட்டக்களப்பில் காணப்படுற கிராம இசையில காணப்படுற தருக்கள் நொட்டேஷனுக்கு ஈக்குவலாக ஆய்வாளர்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த தருக்களை முறையாக பாடினாத அந்த சாகித்யத்தை, அந்த வசனங்களை, அந்த அந்த பாரம்பரியம் மாறாம பாட முடியுங்கிற அடையாளமாக தருக்கள் காணப்படுகின்றன. பன்னிசை மரபி திருப்புகழ்ல சந்தங்கள் என்று சொல்றாங்க. அந்த மரபின மட்டக்களப்பு நாட்டார் பாடல தருக்கள் என்று சொல்றாங்க. சில நாட்டார் பாடல்களில் தருக்கள் பயன்பாடு இல்லாமல் இருப்பதனால் இளம் சமுதாயத்தினர் சில பாடாமல் சொல்றாங்க, வாசிக்கிறாங்க. அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று அங்க இருக்கின்றது. துணைநூல் பட்டியல் இருக்கின்றது. அதே போன்று நேர்காணல்கள், ஆய்வேடுகள் காணப்படுகின்றன. இந்த நேர்காணல்களையும் இந்த ஆய்வு ஆய்வேடுகளையும் துணை நூல்களையும் கொண்டு இந்த ஆய்வு கட்டுரை வாசிக்கப்பட்டது. இந்த இதற்குரிய முழு ஆய்வு கட்டுரை ரிசர்ச் கேட்ல முழு தலை பதிவிறக்கம் செய்யப்பட்டுள்ளது. உங்களுக்கு தேவையென்றால் தங்கராசா கோபிநாதன் ரிசர்ச் கேட் அடிச்சீங்கன்னா இதுக்குரிய முழு ஆய்வு கட்டுரையும் வரும். நன்றி சார்.